வணக்கம், இது சினிமா விமர்சனம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படம் மகாராஜா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நிறைய மலையாளம் பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ் பார்த்தோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய ரீ ரிலீஸ் ஆகிற படமும் பயங்கர ஹிட்டாக போகிறதையும் பார்த்தோம். இப்போ வந்து எல்லா தமிழ் மக்களும் ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு நல்ல தமிழ் படம் வராதான்னு. அண்ட் அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியே மகாராஜா ஒரு ட்ரீட்டாக தான் இருந்துச்சு. விஷுவல் ட்ரீட் மட்டும் இல்லை, பிளாட் வைஸும் ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான படம்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தமிழ் சினிமாவில் highest first day collection Maharaja படத்துக்கு தான். அண்ட் இன்னொரு எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா இந்த படம் ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்பும் ரீச் ஆகும்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் மெயின் காஸ்ட் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான். அண்ட் இது அவரோட fiftieth movie. Simple story line, ஒரு குப்பை தொட்டியை தேடி இருக்கிற ஜேர்னியை வச்சு ஒரு அழகான இம்பார்ட்டண்டான மெசேஜ் சொல்லியிருக்காங்க சொசைட்டிக்கு. அது மட்டும் இல்லை, சில படங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் உடனே மறந்துடும், சில படங்கள்லாம் நம்மளை பயங்கரமாக யோசிக்க வைக்கும். அண்ட் அப்படிப்பட்ட ஒரு படம் தான் மகாராஜா. இதுதான் விஜய் சேதுபதியோட ஃபிஃப்டியத் மூவி. அண்ட் எல்லா ஃபேன்ஸும் நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த படத்துக்காக. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் விஜய் சேதுபதி நடித்த எல்லா படங்களும் ஹிட் மூவிஸாக தான் இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்துட்டு போகலைன்னு சொல்லும்போது மகாராஜா அவரோட கெரியரில் ரொம்பவே ஒரு முக்கியமான மூவியாக தான் அமைஞ்சிருக்கு. த்ரூ அவுட் the movie அவ்வளோ சூப்பராக நடிச்சிருந்தாரு. அவரோட கேரக்டரில் ஒரு அப்பாவாக நடிச்சிருந்தாரு. அண்ட் த்ரூ அவுட் வந்துட்டு ஆக்ஷனாக இருக்கட்டும், இமோஷனாக இருக்கட்டும், ரொம்பவே நல்லா காட்டியிருந்தாங்க. இந்த படத்தில் அனுராக் கஷ்யப் தான் வில்லனாக நடிச்சிருந்தாரு. அண்ட் அவரோட ரோலில் ரொம்ப கன்வின்சிங்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இன்ஃபேக்ட் ஆடியன்ஸ்லாம் அவரோட கேரக்டர் பார்த்து ரொம்பவே ஹேட்ரட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோ கன்வின்சிங்காக இருந்துச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் இந்த படத்தில் வந்துட்டு அவரோட பேர் செல்வம். அண்ட் அவரோட பார்க்குற வேலை வந்துட்டு திருடுறது தான். ரொம்பவே ஒரு ஐரானிக்கான ஒரு விஷயம் தான். செல்வம்னு பேர் வச்சுட்டு அவர் கோல்டில் தான் திருடிட்டு இருந்தார் வீடு வீடாக போய். அண்ட் அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்துட்டு நிறையவே ஸ்கோப் இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்தாரு. இம்பார்ட்டண்டான ரோல்ஸில் நட்ராஜன், சிங்கம் புலி அண்ட் பாய்ஸ் படம் மணிகண்டன் நடிச்சிருந்தாங்க. நட்ராஜன் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருந்தாரு. அண்ட் இந்த படத்தில் போலீஸ்க்கும் திருடனுக்கும் இருக்கிற பாண்டு பற்றி நிறையவே பேசியிருந்தாங்க. அண்ட் ரியாலிட்டியை வந்து ரொம்பவே அழகாக காட்டியிருந்தாரு நித்திலன். அது மட்டும் இல்லாமல் சிங்கம் புலியும் சரி மணிகண்டனும் சரி அனுராக் கஷ்யப்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களா நடிச்சிருந்தாங்க. அண்ட் ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான பெர்ஃபார்மர்ஸாக இருந்தாங்க. சிங்கம் புலியோட ரோலை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா அவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அண்ட் இன்ஃபேக்ட் அவரோட கெரியரில் இந்த மாதிரி ஒரு ரோலை நம்ம இது வரைக்கும் அவரை பார்த்ததே இல்லை. அண்ட் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு டேர்னிங் பாயிண்டாகவும் இருந்துச்சு அவரோட ரோல். அவ்வளோ கன்வின்சிங்காக இருந்துச்சு அவரோட பர்ஃபார்மன்ஸ். அண்ட் மக்கள்லாம் ரொம்பவே என்ஜாயும் பண்ணாங்க. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அஜனீஷ். அண்ட் ஒரு த்ரில்லர் படத்துக்கு ஒரு என்ன ஸ்கோர் இருக்கணுமோ அஜனீஷ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கும் வந்துட்டு நிறையவே எஃபர்ட்ஸ் இருந்துச்சு. இந்த படத்தோட டைரக்டர் நித்திலன் சாமிநாதன். அண்ட் இதுதான் அவர் டைரக்ட் பண்ண செகண்ட் மூவி. அவரோட ஃபர்ஸ்ட் படம் குரங்கு பொம்மை ஒரு ஹிட் மூவியாக தான் இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் குரங்கு பொம்மையிலையும் சரி மகாராஜாலையும் சரி அவருக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் வந்து ரொம்பவே கிளியராக வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ரெண்டு படத்துலையும் வந்துட்டு ஸ்டார்டிங் சீக்வன்ஸ் வந்து ஒரு ரெட்ரோ சாங்கோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஃபுல்லாகவே நிறைய மைன்யூட் சின்ன சின்ன டீட்டெயிலிங் ஒர்க்லாமும் பண்ணியிருக்காரு. ஒரு சீனில் வந்து விஜய் சேதுபதி ஷாப்பிங் போவார். அண்ட் அதில் வந்துட்டு அழகாக ஒரு குரங்கு பொம்மை எடுத்து காட்டுவார் அவர் ஃபேமிலி கிட்ட. அது வந்து குரங்கு பொம்மை படத்தை வந்துட்டு சிம்பிளைஸ் பண்ணுறதா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமா லவர்ஸ்க்கு வந்துட்டு இது ஒரு பர்ஃபெக்டான மூவியாக இருந்துச்சு. ஏன்னா டைரக்ஷனாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், இந்த இந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் ஹியூமர் இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு, த்ரில்லர் சீன்ஸ் இருந்துச்சு அண்ட் இமோஷனையும் ரொம்பவே அழகாக போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நிறைய படங்கள் வந்து பார்த்துருப்போம். சில படங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் இம்மீடியட்டாக மறந்துடுவோம். ஆனால் சில படங்கள்லாம் நம்மளை யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக மகாராஜா அப்படிப்பட்ட ஒரு படம் தான் அண்ட் ஒரு மஸ்ட் வாட்ச் படம் தான். இதே மாதிரி வேறு சினிமா விமர்சனத்தோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this bye from Akshita Das.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.